ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. கண்ணனின் செங்கீரை பருவம், தவழ்ந்து விளையாடும் பருவம் தொடர்ச்சி. மத்த அளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தன நெய் களவால் வாரி விழுங்கி ஒருங்கு ஒத்த இணை மருதம் உண்ணிய வந்தவரை ஊறு கரத்தினோடும் உந்திய வெண்திரளோய் முத்தின் இருமுறுவல் முற்ற வருவதன் முன் முன்ன முகத்தணியார் மொய்குழல்கள் அலைய அத்த எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. மத்த அளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார், நீண்ட கூந்தலை உடைய இடைப்பெண்கள் சேர்த்து வைத்த மத்தினால் துளாவிக் கடைந்த தயிரையும் நெய்யையும் திருட்டுத்தனமாக கையினால் அள்ளி வயிறார உண்ட கண்ணனே, உன்னை கொல்ல வேண்டும் என்று இரட்டை மருத மரமாய் நின்ற அசுரர்களை தொடைகளாலும் கைகளாலும் தள்ளி அழித்த வலிமை உடையவனே, முத்து போன்ற பற்கள் வெளியே தோன்றும்படி இனிய புன்முறுவல் வெளிவதற்கு முன்னே அழகிய முன்முகத்தில் அடர்ந்த கூந்தல்கள் அசைந்து ஆடும்படி செங்கீரை ஆடுக என்கிறார். காயா மலர் நிறவா கருமுகில் போல் உருவா கானக மாமடுவில் காளியன் உச்சியிலே தூய நடம் பயிலும் சுந்தர என் சிறுவாம் துங்க மதக்கரியின் கொம்பு பறித்தவனே ஆயம் அறிந்து ஒருவான் எதிர்வந்த மல்லை அந்தரம் இன்றி அழித்து ஆடிய தாளினையாய் ஆய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. காயா மலர் நிறவா கருமுகில் போல் உருவா, காயாம்பூ பூவினுடைய நிறத்தை உடையவனே, கரிய மேகம் போன்ற நிறத்தை உடையவனே, காட்டிலிருந்த மடுவில் வாழ்ந்த காளியன் என்ற பெயருடைய கொடிய பாம்பின் தலையில் கூத்தாடிய என்னுடைய மகனே என் சிறுவா, குவலையாபீடம் என்னும் யானையின் தந்தங்களை பறித்தவனே, மல்யுத்தம் செய்யும் வகையை தெரிந்து கொண்டு உன்னோடு போர் செய்ய எதிர்த்து வந்த மல்லர்களை அழித்து கூத்தாடிய இரண்டு திருவடிகளை உடையவனே, இடைக்குலத்தவனே, செங்கீரை ஆடுக என்கிறார். ஹரி ஓம் நாராயணா.